அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுரம் மாரியம்மனின் அருளால் கடகராசினியர்களுக்கு இந்த ஆடி மாத பலன்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இந்த ஆடி மாதம் முழுவதுமே கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரிய புதன் ராசியில் இருப்பதால் எத்தனை கஷ்டத்திலும் ஒரு நன்மையை கண்டுபிடித்து முன்னேறி விடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். சுக லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால சுகங்கள் அதிகரிக்க இருக்குதுங்க. வண்டி வாகன யோகம் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது வாங்கிய மனையில் வீடு கட்டுவது என பல முன்னேற்பாடுகளில் உள்ள கடகராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம், சீமந்தம் முதலிய சுபகாரிய நிகழ்வுகளை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் முன்னெடுக்க இருக்கீங்க. இந்த முன்னெடுப்பு இந்த முன்னெடுப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயணங்கள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். காரணம், சுபகாரிய முயற்சிகள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு இந்த முயற்சியின் காரணமாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தையே தரும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இரண்டு கிரகங்கள் இருப்பதால் எந்த ஒன்றிலும் எதிர்பாராத தடங்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக சிரமங்களை உங்களால் தடுத்து விடலாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட அவர்கள் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. நண்பர்கள், கூட்டு தொழிலில் உள்ள அங்கத்தினர்கள் போன்றவர்களால் சிறு தொல்லைகளும் மனக்கசப்பும் ஏற்படலாங்க. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், சனி மற்றும் ராகு ஆகியோர் இந்த ஆடி மாதம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் புதனும் இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு சாதகமாக மாறுகிறாங்க. குறிப்பா சனி பகவானும் ராகுவும் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடமான கும்பத்தில் இருப்பது உடல் நல சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும் என்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருந்தாலும் கூட திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியம். எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் அதன் காரணமாக மன நிம்மதி பாதிப்புகள் ஏற்படுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது மாப்பிள்ளையினுடைய உத்தியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட இருக்கு. அதனால் இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் அவசியம். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட இருக்குது. அதனால் கூடு உணர்ச்சி வசப்பட்டு நமக்கு நாமே எதிரியாகி விடக்கூடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்து இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. அவருடன் ராகுவும் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை முன்கூட்டியே எடுத்து காட்டுதுங்க. பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது மாதிரியான நேரங்கள்ல அமைதியாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம அன்றாட பொறுப்புகள்ல அதிக கவனம் தேவைப்படுகிறது. அதே போல் குறிப்பாக கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசியினர் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கு செல்லும் போது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல் சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்குங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகளுடைய கொடுப்பதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என எச்சரிக்கை செய்கிறது கிரக நிலைகள். அதே போல் கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் குறையக்கூடும். அதன் காரணமாக வருமானமும் குறைய இருக்கு. கூடுமான வரைக்கும் கலைத்துறையில் உள்ளவர்கள் இந்த மாதம் முழுவதுமே திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியங்க. கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காதுங்க. குறிப்பா திரைப்படத்துறையினருக்கு சற்று சோதனையான காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தாயா தாயா தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் எடுப்பதை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா பெரிய அளவில் நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது சனி மற்றும் ராகுவினுடைய ஜீவனக்காரகர், அதாவது வருமானத்தை நிர்ணயிக்கும் முக்கிய கிரகமானவர் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம். கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினர் மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கிரகநிலைகள் குறிப்பாக உயர்மட்ட தலைவர்கள் அடிக்கடி சென்று சந்திப்பதை தவிர்க்க வேண்டுங்க. மேலும் கட்சியை சேர்ந்தவர்களுடன் பேசுவது, அவர்களை சந்திப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் வற்புறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உயர்மட்ட தலைவர்களை அடிக்கடி சென்று சந்திப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் கட்சியை சேர்ந்தவர்களோடு பேசுவது, அவர்களை சந்திப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவற்றை தவிர்ப்பது உங்களுடைய நலனுக்கு மிகவும் உதவுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுப பலம் பெற்றுகின்றதுங்க படிப்படியாக கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாம இந்த நிலை காரணமாக முதல் இரண்டு வாரங்கள் மனதை பாடங்கள்ல செலுத்துவது சற்று சிரமமாக இருக்குங்க. அதன் பிறகு படிப்படியான தெளிவு பிறக்க இருக்கு. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளுக்கும் நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு அன்னம் அளித்து சிறந்த பலனை அளிக்குங்க. அன்னதானம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது.